இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Rajagopalapuram vs Perambur. Opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சிவா, நான் ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால பாயிண்டில் கிளாசிக்காக ஆடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டார்ட் வித் பவுண்டரி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை இதையும் திருப்பி மட்டும்தான் விட்டார். அங்கே கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், நல்லா ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டா விக்கெட்டான்னு பார்த்தா not out கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு, பின்னாடியே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சக்தி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு தான் பால் போகுதுன்னு சொல்லலாம்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 போயிருமா?
ஃபீல்டர் ரெடியாக இல்லைனா 2 ரன்னுக்கான சான்ஸ் ஆகிருக்கும்.
இல்லை, அங்கு ஒரு ரன் பார்த்திருக்கப்பட்டு
2 ரன் விட்டாங்க. இந்த 2 ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
2 ஓட்டங்கள் மட்டும்.
முதல் ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 3 2 ஒரு பவுண்டரின்னு 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு பவர் பிளேயில்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சாரி, லாஸ்ட் பால் 2 ரன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே கிரீஸ் ஒழுங்காக லேண்ட் ஆகாமல் வந்ததுனால 1 ரன் தான். 9 ரன் அடிச்சிருக்காங்க. அது ஒரு பட Karthi first one dot ball கொடுத்துருக்காரு.
9
விலகி போன காரணத்தினால பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்டரி போகுமான்னு பார்த்தா விரட்டி போனார். ஆனால் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
4
ரெண்டாவது ஓவரில் வர்ற ஃபஸ்ட்டு பவுண்டரி. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் 6 ஆனு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணியிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு பிகைன் த ஸ்டம்பில். போன பால் பவுண்டரினா இந்த பாலில் 6-ஐ கொண்டு வந்திருக்காரு.
6 6.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. காலில் தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிறாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. இந்த பால் ஒரு ரன்.
தவறான ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
டாட் பாலோட இரண்டாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு. ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். மூணாவது ஓவர் பட வீரமணி ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சானு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய் பார்க்குறாங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
தாண்டி போயிடுச்சு. 6.
6.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
6.
மூணாவது ஓவர் பட பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அப் 6.
பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 6. தேர்ட் ஒன் இந்த முறை எக்ஸலண்டான கம்பேக். தெளிவான இடத்துல போட்டிருக்காரு Veeramani. Dot ball. Fourth one இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் பால் பாஸாக போய்க்கிருக்கு. அங்கே 2 ஃபீல்டர் இருக்காங்க. நல்லா ஸ்டாப், சூப்பரான ஃபீல்டிங். இந்த பால் ஒரு ரன் நினைக்கிறேன். உடம்பு போட்டு பாலை ஸ்டாப் பண்ணியிருக்காரு சக்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு ஆட பார்த்தாரு. பேட்டில் பட்டுருச்சு. அங்கே பவுண்டரியும் போயிடுச்சு.
Next one இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார் பாலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வீரமணி. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். நாலாவது ஓவர் போட கார்த்தி.
அடுத்தான முதல் பரிசு முதல் வழங்குவதார் திரு ரமேஷ் சம்பந்தப்பட்ட
ஒரு பாலர் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே கார்த்திக்கு யூஸ் பண்ணி பார்க்குறாங்க. 3 ஓவருக்கு 38ன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பாரு. அங்கே கேட்சா உடம்புல பட்டுச்சானா லெக் கம்பேர் காலில் தான் பட்டுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ரமேஷ் சம்பந்தப்பட்ட பெரம்பூர் அரசு பொறியாளர் பெரம்பூர்
Dot ball. Second one இந்த முறை அடிச்சிருக்காரு. உங்கள் ஃபீல்டர் பாலை விரட்டி வந்துக்கிருக்காரு. 1 2ன்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக இங்கே 2 ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாலை கட் பண்ணி விட்டு போயிருக்காரு. அங்கே த்ரோவில் தப்பு பண்ணிட்டாரு. இதையும் கரெக்டான த்ரோவாக இருந்தால் ரன் அவுட்டாக மாற்றிருக்கலாம்.
எங்களுக்கு ரெட்டான முதல் பரிசு ரூபாய் சிவசாயினார் அரசு பொறியாளர் பெரம்பூர்.
2 ரன் அகைன் ஓடி எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே வீரமணியை தாண்டி போதான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்சர்
லயனில் வச்சு தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
வீரமணி.
விக்கெட். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன், நின்ன இடத்துக்கு போய் விழுந்துச்சு.
குட் கேட்ச்.
ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக கண்ணா சரியான பேஸ் போட்டிருக்காரு கார்த்தி. டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர் முடிவற்ற
ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்னால் லாஸ்ட் ஓவர் போட முருகானந்தம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கூப் மாதிரி ஆட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. 2 ரன்னான்னு பார்த்தா நல்ல த்ரோவாக அடிச்சிருக்காரு. ஆனால் பிடிக்கல, குயிக்கராக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 2 ரன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. இந்த மாதிரி தெளிவாக ஸ்கூப் ஆடிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நிற்க வச்சாங்க, ஆனாலும் தாண்டி போயிடுச்சுங்க ஃபீல்டரெல்லாம். சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு Siva. Next one again behind the ஸ்டம்பில் இதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா வண்டி வந்துருச்சு. அதன் காரணமாக இங்கே பவுண்டரி போயிடுச்சு. இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துருப்பாரு.
4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ரிவர்ஸ் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு சிவா. அங்கே கிளியர் பண்ணியிருக்கு. சுவிட்சுகீர் திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு சிவா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டுக்கு. அங்கே ஃபீல்டை விரட்டி போனால் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டை. அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. 2 ரன்னான்னு பார்த்தா பின்னாடி பேக்கப் கார்த்தி வந்திருக்காரு. 2 ரன்னோட ஸ்டாப் ஆவாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் கிட், ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 65 டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் வல்லத்திரக்கோட்டை கார்த்தி, நான் சைக்கிளில் சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன்
அனைத்து பரிசுகளுக்கும் சூழ்கப்பை வழங்குவர்
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லெக் கட்டர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும். கார்த்தி பார்த்த மனையமாக தான் இருக்காரு.
சிக்ஸர்.
பதிலோட தேர்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு, டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் இதுவும் கிளியர் பண்ணியிருக்கு.
அரசு இருந்து 6 திறந்துவிட்டது.
தொலை தூரம் அடிச்சிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்ல கவர்ஸில் தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அடித்த பேட்ஸ்மேன் கார்த்தி ஃபைனல் அடிச்சிருக்காரு.
6 சிக்ஸர்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சானு பார்த்தா மேஜிக்கலாக பிடிச்சிருக்காங்க கேட்சு. வாட்டர் டேக்கன், சூப்பரான ஒரு கேட்சு. யாருமே எதிர்பார்க்கல. இங்கே கார்த்தியே சிரிச்சிட்டாரு. மேஜிக்கலான ஒரு கேட்சு.
Wicket.
ஒட்டு மொத்த டீமே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியான கேட்ச்.
Strike
first power பிளேயோட last one more Prakash dot பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு வேந்தன்.
Prakash.
ஓவருக்கு 12. ரெண்டாவது ஒரு படம் கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் சக்தி. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் பிகைண்ட் ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்ட்ரியான்னு பார்த்தா பின்னாடியே ஃபீல்டரை வச்சாங்க. பால் குத்தி பம்பாய் போயிடுச்சு, பவுண்ட்ரி.
4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஸ்டாப் பண்ணலன்னா இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி பிகைண்ட் ஸ்டம்பில்.
மீண்டும் ஒரு 4.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டம்பு க்ளோஸாக வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் ஆக இன்னொரு டாட் பால் தெளிவாக போட்டிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டை போயிருக்காரு. ஒரு ரன்னோட அடுத்த ஓவரை ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. மூணாவது ஒரு பட வேந்தன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிட்டாரு. போன பால் இதை தான் ட்ரை பண்ணார். கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன். பால் டூ அப்படின்னு சொல்லியிருந்தேன், அது பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே இடத்துல அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி சக்தி பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் இப்போ தான் ஃபீல்டரை தூக்கி உள்ளே வச்சாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆட்டார் பவுண்ட்ரி. ஹார்டிக் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு சக்தி.
மீண்டும்
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஸ்கூப். நான் பேட்டில் படலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். லாஸ்ட் ஒன் மோர் சிங்கிள் ஆட பார்க்குறாரா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. 2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா 2 ரன் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. மூணாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சேக்க தக்க வைக்க நினச்சிருக்காரு கார்த்தி. ஓட்டாங்க, 4 ரன் ஓடியே எடுத்துட்டாரு இந்த ஓவரில். சரியான ஒரு எஃபோர்ட் போடுறாரு.
4 ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள் போயிருக்கு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கவர்ஸ்லாம் ஃபாஸ்ட்டாக போகுது.
அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி செல்லுமா இல்லை அங்கே சிறப்பாக தடுக்கப்பட்டு
அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். 2 ரன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அந்த எண்டில் அடித்தாலும் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் பிரகாஷ். 2 ரன் இந்த பாலில். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சவுண்டை கொடுத்து அடித்தார். இங்கே பின்னாடி இருந்து விசில் சவுண்டு வருது. தேவையான நேரத்தில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. ரிமினி இருக்க பாலுக்கு 18 தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன். மேட்சை ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி கொண்டு போய்க்கிருக்காரு இங்கே சக்தி.
Next one இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாரு. பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. பவுண்டரி போனால் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். எஸ், பவுண்டரி போயிடுச்சு. ஸோ இருட்டில் இங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரியல. ஆனால் சக்திக்கு மட்டும் பாலை தெளிவாக வாட்ச் பண்ணி ஆடிக்கிட்டு இருக்காரு. பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சிங்கிள் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. அந்த பால் ரன். ஸோ இந்த ஓவரில் வர்ற ரன் முக்கியமாக இருக்கும். ஸ்டெம்ப்லேயே பட்டிருக்கு, விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு இந்த பாலை ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம்.
விக்கெட்.
தான ஒரு மேட்சுங்க. சக்தி தண்ணி ஒரு ஆளாக போராடிக்கிட்டு இருக்காருங்க. கடைசி 6 பாலுக்கு 14. கடைசி 6 பாலுக்கு 14. மேட்சை ஒரு மாதிரி ட்விஸ்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. எப்போவுமே ராஜகோபாலபுரத்துக்காக டெத் ஓவர் போட வர்ற மணி இப்போயே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா பவுண்ட்ரி நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சு ஃபர்ஸ்ட் பால்லையே. 6. ஸோ சாரி, 6க்கு 14 அடிக்கணும் அப்படிங்கிற மேலே பவுண்ட்ரியோட 5க்கு 10 மாற்றிட்டாரு இங்கே சக்தி. 5க்கு 10. செகண்ட் ஒன் இந்த முறை பிகைன் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஓட மாட்டாங்க. சைக்கை தக்க வைக்க தான் நினைப்பாரு. டாட் பால். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கீப்பர் தவறு பண்ணிட்டாரு, கையில் போட்டு போயிருக்கு. பவுண்ட்ரி போயிருச்சுங்க. மேட்ச்ல ஒரு மாதிரி ட்விஸ்டாக கொண்டு வந்துட்டாரு. 6க்கு 14 தேவை அப்படிங்கிற மேல முதல் 3 பால்ல 2 பவுண்டரியை கொண்டு வந்துட்டாரு. ரிமைனிங் இருக்க 3 பாலுக்கு ஒரு 6 அடிக்கணும், 6 ரன் அடிக்கணும். அவரோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் பால். அங்கே பிகைன் த ஸ்டம்ப்ல பால் பாஸ்டாக போய்க்கிருக்கு. பானா விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். இங்கே 2 ரன் ஓட்டாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு டயர்ட் ஆடுறாரு.
2 ஓட்டங்கள்.
அவரால் நிற்கவே முடியல. ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு ஆட்டாரு. கடைசி 2 பால் என்ன பண்ண போறாரு?
2க்கு 4.
அந்த மேட்சுக்கு கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். 2க்கு 4. ஒய்டான்னு பார்த்தா ஒய்டு கொடுத்துட்டாங்க. போன பால் ஒய்டு போயிடுச்சு. இப்போ 2 பாலுக்கு 3. எப்படி கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஒன் முக்கியமான பந்து மேட்சை பொறுத்த வரைக்கும். ஃபுல் டாஸ் பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே பவுண்டரியா இருந்தால் மேட்ச் வின்னிங்கிற நாம இருக்கும். பவுண்டரி போயிடுச்சுங்க. இந்த மேட்ச்ல வின் பண்ணிருக்காரு ஒன் மேன் ஆர்மியா. மொத்த டீமும் உள்ள வந்துட்டாங்க. சக்தி ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். வேற லெவலான இன்னிங்ஸ், ஒரு மெமரபிள் மேட்சா இருக்கும். அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு ஒன் மேன் ஆர்மியா. ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஃப்ரம் சக்தி.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் எம்எஸ் அணி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சரியான மேட்ச். ஸோ இந்த ஹார்ட் ஒர்க் அவருக்கு பலன் அளிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேற லெவலான வின், ஒர்த்தான இன்னிங்ஸ். தண்ணி ஒரு ஆளாக போறானாரு. ஸ்டார்டிங்கில் கார்த்தி வல்லத்திரக்கோட்டை கார்த்தி நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு.
Tamilnadu Perambur MS 4 Boys அணியினர் நடத்தப்படும் 5ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி ஒரு ஒரு ஆட்டமும்
அதுக்கப்புறம் வேற லெவலான innings. ஸோ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். First of all well play bro.
சக்தி சொல்லுங்க, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சா, இல்லை கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துட்டு போகணுங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தீங்களா? ஸோ மேட்சை வின் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். சொல்லுங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கிறத.
எனக்கு வந்து மேட்ச் வின் பண்ணி கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு.
ஆ
இது நான் பிறந்து வளர்ந்து இந்த ஊர் தான், எல்லாமே இப்போ வளர்ந்து எல்லாமே இந்த ஊர் தான்.
ஆ
ஸோ வந்து என் ஊருன்னு மாதிரி நினச்சி தான் நான் விளாண்டேன். அவன் எனக்கு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தான் கார்த்தி எனக்கு.
ஆ
அது வந்து எனக்கு பூஸ்டப்பாக இருந்துச்சு. பட் இந்த கிரவுண்டு எனக்கு ஆடிடுவேன். நான் எங்கள் பசங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்ம தான் ஃபஸ்ட் எடுக்க போகிறோம், நம்ம தான் ஃபஸ்ட் எடுக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் யாருமே நம்பினாங்களா நம்மளேன்னு எனக்கு தெரில.
ஹோம் கிரவுண்டு
பட் வந்து அது நான் எனக்கு சக்ஸஸ் பண்ணேன். மேட்ச் வரவும் 10 2 வரவும் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு.
ஓகே, அதாவது ஹோம் கிரவுண்டு நீங்கள் ஆடிக்கலாம்னு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்துச்சு. பட்டு ஒரு மூணாவது ஓவர்லாம் வரும்போது கொஞ்சம் ரொம்ப இருட்டிருச்சு. ஸோ அப்போல்லாம் கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுருந்தீங்க நீங்கள் விளாடும்போது?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா நான் வந்து நிமிர்ந்து ஆடினேன்.
ஆ
பால் தெரியாமல் 2 பால் டாட்டு போட்டதுக்கப்புறம் குமிஞ்சாட ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூப்பு இது மாதிரி ஆடுதான், பெரிய ஷாட்டு ட்ரை பண்ணாங்க, குமிஞ்சாட ஆரம்பிச்சிட்டேன். இதான் கேம்.
ஸோ அதே மாதிரி அவரோட பையன் அவரே வந்து அங்கே சேர பண்ணியிருக்காரு சக்திக்கு. ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்ட்டோட fourth and fifth prize Nemmelipatti and Perungalur sharing. இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் பெருங்கலூர். டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் கும்முப்பட்டி. ஸோ புது மாப்பிள்ளை பாண்டி அவர் கையிலேருந்து அந்த ட்ராஃபி அண்ட் ப்ரைஸ் மணியை வாங்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் ராஜகோபாலபுரம். ஸோ நிறைய டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகிற டீம் இன்னைய டேவில் நுனி அளவில் வெற்றியை இழந்துட்டாங்க. அந்த வெற்றியை சக்தி பறிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வேற லெவலான இன்னிங்ஸ். ஸோ அதே மாதிரி சிவானனுக்கு நேற்று டேவில் தான் குழந்தை வந்துச்சு. பேக் டு பேக் நேற்று டேவில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அண்ட் இன்னைய டேவில் செகண்ட் ப்ரைஸ். வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ராஜகோபாலபுரத்துக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. எல்லா மேட்சுமே சேர பண்ணிக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
மிராஸ் எஸ் ரமேஷ் கண்ணப்பட்டார் அவர்கள் பரிசு
ஒரு ஊர் மேட்ச் அப்படின்னு நடக்கும்போது நிறைய டோர்னமெண்ட்டில் விளையாண்டு வர டீம் தான் ப்ரைஸை செக்யூர் பண்ணுவாங்க, சாம்பியன் அப்படிங்கிற பட்டத்தை தட்டி சொல்லுவாங்க. பட் இங்கே அதுக்கு மாறாக நடந்திருக்கு. நம்ம வீடியோ எடுத்ததுலேயே ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட் பெரம்பூர் டோர்னமெண்ட்டில் பெரம்பூர் சொந்த மண்ணில் சாம்பியன் ஆயிருக்காங்க. இந்த மேட்ச் மட்டும் இல்லாமல் இனி போகிற எல்லா மேட்சஸும் அவங்க ப்ரைஸை செக்யூர் பண்ண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி சக்தி ப்ரோ ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ், வாழ்த்துக்கள் ப்ரோ.
செக்ஷன்
இந்த டோர்னமெண்ட்டுக்கான பேட்டு ஸ்பான்சர் பண்ண நேத்தே சொக்கநாதப்பட்டி டோர்னமெண்ட்லையும் இவர் தான் பேட்டு ஸ்பான்சர் பண்ணியிருந்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ.
அன்பு சின்னராஜ் யூடியூப் ஸ்பான்சர்.
சின்ராஜ்.
எங்கள் அழைப்பு கேட்டு வந்த பாண்டி அவர்கள் மாப்பிள்ளை மாமா அவர்களுக்கு சோபு மாமா அவர்களுக்கு.